சார் வணக்கம் சார். ஆமாம் சார், திண்டிவனத்தில் சார் சைட்டு இது. அந்த கோவிந்தசாமி காலேஜ் இருக்குல்ல சார், அந்த காலேஜ் ஒட்டின போல் சார் இது. அப்படியே மொத்தமாக அந்த ஸ்கொயர் கொடுக்குறாங்க சார். எத்தனை ஏக்கர் அது?
380.
3 ஏக்கர் 80 சென்ட் சார் இது. ஆமாம் சார், அப்படியே அந்த கரும்பு ஃபுல்லாகவே சார். இந்த ரோடு திண்டிவனம் போகிற லைனு, கோவிந்தசாமி காலேஜு அப்படியே ஒட்டின போல் சார். ஒரு 100 மீட்டருக்குள்ள தான் சார் இருக்குது இடம். ஆமாம் சார், 3 ஏக்கர் 80 சென்ட் சார். 4 ஏக்கர் 20 சென்ட் கம்மி சார். நல்லா ஸ்கொயராக சார், புஞ்சை தான் சார் இடம். ஆமாம் சார், நல்ல நல்ல அற்புதமான இடம் சார். அப்படியே ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க சார். அந்த கரும்பு ஃபுல்லாக சார். ஆமாம் சார், ஊர் ஒட்டின போல் தான் சார் இருக்குது இடம். நல்லா அற்புதமான இடம் சார். லேஅவுட்டு போடலாம் சார். லேஅவுட்டு போடுறதுக்கு ஆனால் அற்புதமான இடம் சார் இது. லேஅவுட்டு போடலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம் சார். நல்லா அற்புதமான இடம் சார். இப்படி ஸ்கொயராக கொடுக்குறாங்க சார். அப்படியே ரோடு பாயிண்ட் தான் சார். ஒரு 500 அடி வரும் சார்.
நல்லா இல்லையா? நான் இப்போ வரலம்மா. இப்போ பண்ணா ஆமாம், இப்போ பேசிடணுண்ணா.
ஆமாம் சார், இந்த கரும்பு ஃபுல்லாகவே சார், இந்த கரும்பு ஃபுல்லாக சார் 3 ஏக்கர் 80 சென்ட் சார்.
இல்லைம்மா, வரலம்மா.
புஞ்சையில் வருது.
வந்தேன்னா உனக்கு ஃபோன் பண்ண
சைட்டு போடலாம், அப்படி இல்லைன்னா ஃபார்ம் ஹவுஸ் இடம் ஏதாவது போடுறதுக்கு அற்புதமான இடம் சார்.
வெயிட்டிங் காலில் வரலம்மா.
ஆமாம் சார், நல்லா பக்கமான இடம் சார்.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க? என்னம்மா
இந்த கரும்பு ஃபுல்லாக வாங்க. இந்த கரும்பு ஃபுல்லாவா எவ்வளோ ஒரு
இது ஒன்றும் 500 அடிக்கு ஃப்ரண்டேஜ்ண்ணா. 500 அடிக்கு ஃப்ரண்டேஜ், 400 அடிக்கு மேலே வரும்.
500 அடி சார்.
சொல்லுமா.
ஆமாம் சார், எல்லாம் ஸ்கொயராக கொடுக்குறாங்க சார்.
என்னம்மா நீ வேறு நல்ல விஷயமா சந்தோஷம் பயமாக வர.
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வில்லேஜ் இருக்குது சார். இது திண்டிவனம் சிட்டிக்குள்ளே போகிற இடம் அது. காலேஜ் ஓட்டின போல தான் சார் வருது.
யாரும்மா? என்ன? ஆமாம்.
ஸ்கொயராக கொடுக்குறாங்க சார் அப்படியே. ஆமாம் சார்.
யாரும்மா?
ஆ ஆ ஆ.
3 ஏக்கர் 80 சென்ட் சார்.
ஆமாம்.
இடம் புஞ்சையில் வருது. திண்டிவனம் சிட்டிக்குள்ளே இருக்குது சார் இடம்.
ம்.
ஆமாம் சார், சைட்டு போட்டு ஓட்டலாம் சார்.
ம்.
அற்புதமான சைட்டு சார் இது.